எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கன்னிராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் ஏழு எட்டு நிமிடத்திற்குள்ளாகவும் அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்கும் திதி நட்சத்திரத்தினுடைய சிறப்பையும் இந்த பதிவிலே காண்போம். யாராலும் தடுக்க முடியாத அதிர்ஷ்டம், திரி கிரக யோகம் ஏற்றம் நிச்சயம் என்று இதற்கு தலைப்பிட்டிருக்கின்றேன். உங்களுடைய ராசிநாதன் புதன் இருபத்தி இரண்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்களுடைய ராசிக்கு பத்தாம் நிலையிலே சூரியனோடு குருவோடு இணைந்து மிக அற்புத திரிகிரக யோகத்தை ஏற்படுத்தி அதன் பின்பாக கடகராசிக்கு மாறி இருக்கிறார். பதினோராம் இடத்திற்கு. எப்படி பார்த்தாலும் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை தருவார். நல்ல ஒரு விஷயத்திலே ஈடுபட்டிருக்கிறீர்கள், நல்ல சிந்தனை, நல்ல திட்டமிடல் இருக்கிறது என்றால் மிகப்பெரிய தனலாபத்தை தந்து விடுவார். இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்து பதினொன்று என்று பயணப்பட்டு வாரத்தினுடைய துவக்கமான திங்கள் செவ்வாய் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில சந்திரன் ரிஷப ராசி, அந்த ரிஷப ராசி என்பது உங்களுடைய பாக்கிய நிலை ஒன்பதாம் இடம். அங்கிருந்து நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளிலே வெற்றிக்கான வாய்ப்பை துவக்குவார். அதன் பின்பு ஒரு மகிழ்ச்சி, வெற்றி என்று நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய விஷயங்களிலே வெற்றியாக அமைக்கக்கூடிய வாரமாக இது அமைகிறது. அது மட்டுமல்லாமல் புதன் இருக்கக்கூடிய நிலைகளிலே சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. நபாசு யோகங்களில் பொதுவிலே எல்லா ராசிக்கும் அமையக்கூடியது புதனுக்கும், புதன் இருக்கக்கூடிய ஆட்சிநாதனாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கும் பொருந்தும். உங்களுக்கு செல்வ செழிப்பையும் ஒரு புகழையும், உங்களுடைய உழைப்பிற்கேற்ற ஒரு புகழையும், அது மட்டுமல்லாமல் குழந்தைகளின் மூலமாக ஒரு நலனையும் தரக்கூடிய நபாச யோகங்களின் தாமின் யோகமும் உங்களுக்கு அற்புதமாய் வேலை செய்யும். சாமர யோகம், சந்திரன் மற்றும் குரு இணைவு, அது இரு நிலைகளிலே அமைகிறது. ஒன்று வார வாரத்தினுடைய ஆரம்பத்திலே இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுல சந்திரனோடு குரு, இந்த இரு இணைவும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் நிலையில மிகப்பெரிய வெற்றியை தரும். சூரியன் பத்தாம் நிலையில இருப்பது என்பது தொழில் ரீதியான வெற்றி, புகழில் உச்சம், இவையெல்லாம் காணக்கூடிய வழிமுறைகளை துவக்கும். செவ்வாயை பொறுத்தவரை விபரீத ராஜயோகத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதம் பன்னிரெண்டாம் இடத்திலே. இந்த செவ்வாயானவர் உங்களுக்கு எட்டாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது நிலம் சார்ந்த விஷயத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலோ அல்லது வம்பு வழக்குகள் இருந்தாலோ அது திடீரென்று உங்களுக்கான அனுகூலமாய் மாறக்கூடிய அமைப்பை இந்த வாரம் தருகிறது. ஏனென்றால் கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது, ராசியில் இருந்த கேது பன்னிரெண்டிற்கு சென்றிருப்பது பதினெட்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அதுவே ஒரு மிகப்பெரிய, அதாவது தலைவில் தலைக்கு மேல் இருந்த பாரமானது இப்போது இறங்கி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் விபரீத ராஜயோகமாக நீங்கள் உழைத்த உழைப்பிற்கு இதுவரை நடக்குமோ நடக்காதோ என்று யோசித்திருந்த நிலைகளிலே இப்போது வெற்றி என்ற நிலையை தந்து விடுவதற்கான வாய்ப்பை இது அற்புதமாய் அமைத்து தருகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலே ராகு இருப்பது கடன், வம்பு, வழக்கு, எதிரிகள், நோய் இவற்றிலிருந்து ஒரு மாற்றம். அதே போல் பயணங்களுக்கான வாய்ப்பு, வெளியூர் வெளிநாட்டின் மூலமாக நல்ல பலன், வெளியூரிலே இருக்கக்கூடிய அல்லது வெளியூர் கல்வி போன்ற விஷயங்களிலே சற்று உங்களுக்கு ஏற்றம் காணக்கூடிய அமைப்பு. ராசிநாதன் புதனினுடைய இந்த கோச்சாரம் வருமானத்தை கூட்டும், தன லாபம் என்பது இருக்கும். நீங்கள் தொழில், ஒருவேளை தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறீர்கள் என்றால் இந்த வாரத்திலே லாபத்தை பார்க்க முடியும். ரியல் எஸ்டேட், நிலம், வீடு, வாகனங்கள் விஷயங்களிலே நல்ல சாதக அனுகூல பலன்களை நீங்கள் பெற முடியும். உங்களோடு உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு இணக்கமாக, இதுவரை உங்களுடைய பேச்சையோ உங்களை கண்டுகொள்ளாமல் இருந்தவர்கள் உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது என்று எப்படியாவது உங்களுடைய ஒரு ஆதரவை பெறுவதற்கு முயற்சி ஏற்படக்கூடிய வாரமாக இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு வருமானம் பன்மடங்காக பெருகக்கூடிய வாரமாக இருக்கும். ஆனால் செலவுகளின் காரணமாக ஏதேனும் ஒரு பண, அதாவது நெருக்கடி போன்ற ஒரு சூழ்நிலை உணர்ந்தாலும் கூட உங்களுடைய வருமானம் என்பது தடைபடாமல் இருக்கும். ஆனால் செலவுகள் சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய காரணம் இருக்கும். மாணவர்கள் வெளிநாடு செல்ல நினைத்து வெளியூர் செல்ல நினைத்திருப்பவர்களுக்கு சற்று கூடுதல் முயற்சி தேவைப்படலாம். வரும் வாரங்களிலே வெற்றியை அடைய முடியும். கன்னிராசியை பொறுத்தவரை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் நிலையில இருக்கிறார். ஆகையினாலே ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய மேலதிகாரிகள் அல்லது முதலாளிகள், வாழ்க்கை துணை இவர்களோடு முரண்பட்ட நிலையிலே கோபதாபங்களோடு இருப்பதை குறைத்துக் கொள்ள வேண்டும். குழந்தைகள் மனம் இனிக்கும்படியாக அவர்களை அன்போடு அரவணைத்து நடப்பது உங்களுக்கு வெற்றி மட்டுமல்ல மகிழ்ச்சியை தரக்கூடிய வாரமாக மாற்றி அமைக்கும். அதே போல் திருமணம், திருமணத்தை நோக்கிய காதல், திருமண வயதில் இருப்பவர்கள் திருமணத்திற்காக ஒரு காதலில் இருக்கிறீர்கள் என்றால் அங்கும் கூட அன்போடு அரவணைப்போடு விட்டு கொடுத்து பேசுவது வெற்றிக்கான வழிகளை தரும். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது என்பது விபரீத ராஜயோகம். அதுவும் கேதுவோடு இணைந்திருப்பது. இந்த இணைவு என்பது இருபத்தி எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கும். அதுவரை எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் படபடப்போடு இல்லாமல் இருக்க வேண்டும். ஏதேனும் ஒன்று நம்மால் முடியும் என்ற அந்த அகந்தையோ ஆணவமோ இல்லாமல் பணிவோடு இருந்து செயல்படும் போது விரயங்களும் கூட சுப விரயங்களாக, ஒரு நிலத்திலே முதலீடு செய்வது அல்லது நிலத்தில் முதலீடு செய்வதை எப்படியாவது பணப்பயனாக மாற்றிக்கொள்வது, விற்று நல்ல விலைக்கு விற்கக்கூடிய முயற்சி, இவையெல்லாம் பெரிய லாபத்தை தரும்.
செவ்வாய் இருப்பினும் ஏதேனும் ஒரு செலவுகளை நிலம் சார்ந்த வீடு சார்ந்த விஷயங்களிலே ஒரு செலவை ஏற்படுத்தும். ஒரு சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். புதிதாக ஒரு விஷயத்தை நிலம் வீடு வாங்குவதோ அல்லது அது சார்ந்த விஷயத்திலே நீங்கள் செலவு செய்வதை சுப செலவாக மாற்றிக்கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். இல்லை என்றால் தேவையில்லாமல் வாகனங்களை வாங்குவது, வாகனங்களில் வெகு வேகமாக பயணிப்பதெல்லாம் குறைத்து கொள்ளவில்லை என்றால் ஏதேனும் ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை கூட காட்டுகிறது. அதனால் எச்சரிக்கை. நீண்ட நெடுந்தூர பயணங்களிலே மிக கவனம் தேவை. சில நேரங்கள் உங்களுடைய தூக்கத்தை குறைத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு பயணங்களோ அல்லது ஏதேனும் ஒன்று தேவையில்லாத ஒரு நிகழ்வோ ஏற்படும். ஆனால் எதற்கும் கவலைப்படாமல் உங்களுடைய தூக்கம் என்பது ஏழு முதல் எட்டு மணி நேரம் நிச்சயமாக இருக்க வேண்டும். செவ்வாயானவர் கேதுவோடு இணைந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த அயன சயன போகங்களில் ஏதேனும் ஒரு குறைபாடை ஏற்படுத்த முயற்சிப்பார். அதிலிருந்து மீண்டு வருவது, ஏனென்றால் புதன் என்பது புத்தி, அந்த புத்திகாரகன் தான் உங்களுடைய ராசிநாதன். உங்களுடைய சமயோஜித புத்தியின் மூலமாக இந்த பிரச்சனையை மீண்டு வருகிறீர்கள் என்றால் அதுவே பரிகாரமாக அமையும். அனைவரிடமும் மிக அன்போடு பேசுங்கள். கோபதாபம் என்பது நிச்சயமாக இந்த வாரத்தில் கூடாது. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உங்களோடு வேலை செய்யக்கூடியவர்கள், மாணவர்கள் என்றால் உங்களோடு படிக்கக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், இவர்களோடு கனிவும் பணிவும் உங்களுக்கு வெற்றியை தரும். வெளிநாடு போன்ற வாய்ப்புகள் தொடர் உழைப்புகள் மூலமாக வரும் வாரங்களிலே சாத்தியப்படும். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்கள் இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் விலகும். எந்த நிலையிலும் ஒரு முன்னேற்றத்திற்கான வழி துவங்கும். முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பு இந்த வாரம் கிடைக்கும். அரசு அரசு சார்ந்த விஷயங்களிலே ஆதரவு பெருகும். அஸ்தம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இப்போது குரு பார்வையோடு கூடிய அந்த அற்புதம் என்பது ராகு, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு. ஆகையினாலே சோசியல் சர்வீஸ், சமுதாய பணிகளிலே அல்லது ஏதேனும் ஒரு சர்வீஸ், அரசாங்க வேலைகளிலோ அல்லது ஏதேனும் ஒரு இந்த போன்று மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய விஷயங்களிலே உங்களுடைய ஜீவாதாரம், பணம் சம்பாதிக்கிறீர்கள் என்றால் இப்போது வெற்றி என்பது இருக்கும். உங்களுக்கு திரைமறைவில் தொல்லை தந்தவர்கள் எல்லாம் இப்போது மறைந்து விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய செயல்கள் வெற்றி பெறும் வரை மற்றவர்களுக்கு சொல்லாதீர்கள். உடல் நலத்திலும் கூட அஸ்தம் நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இப்போது சிறப்பு இருக்கும். வம்பு வழக்கெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக முடியக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களிலே பிறந்திருப்பவர்களுக்கு சித்திரை செவ்வாயினுடைய நட்சத்திரம், பன்னிரெண்டாம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறது. ஒரு விபரீத ராஜயோகம். சற்று கூடுதல் வேலை சுமை இவையெல்லாம் இருந்தாலும் கூட நிதானத்தோடு இருந்தால், கவனத்தோடு இருந்தால் இப்போது உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், நிதி நிலைமை முன்னேறும். அதேபோல் குடும்பத்திலே நிம்மதி என்பது இருக்கும். உங்களுடைய ஒட்டுமொத்தமாக கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் என்பது உடல்நிலை சீராகவே இருக்கும். ஏற்கனவே தொடர் நோய்க்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டுக் கொண்டிருப்பவர்கள் மட்டும் சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். புதன் கிழமைகளில உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது, நவகிரக சன்னிதானங்களுக்கு சென்று வலம் வந்து வழிபடுவது. அது மட்டுமல்ல, உங்களுடைய இல்லங்களிலே செவ்வாய்க்கிழமைகளிலே ராகு கால வேளையிலே உக்ர தெய்வ அம்மனை நினைத்து, பெண் தெய்வங்களை நினைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்வது, வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி வீட்டிலே வழிபாடு செய்வது, இதனோடு இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நோக்கிய மாபெரும் மாற்றத்தையும் தரும். அன்பு நேயர்களே, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை ஜூன் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து மணி பத்து நிமிடம் அதாவது பி எம் வரை திரையோதசி, அதன் பின்னர் சதுர்த்தசி. கார்த்திகை நட்சத்திரம் மூன்று பதினாறு பி எம் வரை, அதன் பின்பு ரோஹிணி நட்சத்திரம். மரண யோகம் மூன்று பதினாறு பி எம் வரை. அதனால் இந்த நாளிலே பெரும்பாலும் நாளிலே மரண யோகமாக இருக்கிறது. அதன் பின் அமிர்த யோகம். இது சோமவார பிரதோஷம், சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. மாலை நான்கரை மணிக்குள் மணிக்கு மேல் ஆறு மணிக்குள்ளாக உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் அங்கு சென்று நந்திக்கான அபிஷேகங்களை எல்லாம் ஆராதனைகளை எல்லாம் கண்டு அதன் பின்பு சிவன் மற்றும் பார்வதி வழிபாடு, அம்பாள் வழிபாடு என்பது நிச்சயமாக பிரச்சனைகளிலிருந்து தோஷங்களிலிருந்து உங்களை மீட்டெடுத்து வெற்றிக்கான வழியை காட்டும். அடுத்தது ஆனி பத்து செவ்வாய்க்கிழமை ஜூன் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு ஐம்பத்தி ஒன்பது பி எம் வரை சதுர்த்தசி, அதன் பின்னர் அமாவாசை திதி துவங்குகிறது. இன்றைய நட்சத்திரமாக, அதாவது செவ்வாய்க்கிழமை என்ற நட்சத்திரமாக ரோஹி நட்சத்திரம் பன்னிரெண்டு ஐம்பத்தி நாலு பி எம் வரை அமைகிறது. அதன் பின்பு மிருகசீரிட நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நாள் போதாயன முறைப்படி அதை பின்பற்றுபவர்களுக்கு அமாவாசை, கிருஷ்ணரின் அமாவாசை என்றும் கூட சொல்லப்படுகிறது. கிருஷ்ண அங்காரக சதுர்த்தி சதுர்த்தசியாக இந்த நாள் அமைகிறது. யம தர்ப்பணம் விடுவது பித்ருக்களுக்கு யமலோகத்திலிருந்து விடுபடக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது. ஆகையினாலே அது கடமை, உங்களுக்கு தர்ப்பணம் கடமையாக்கப்பட்டிருந்தால் அதை செய்வது உங்களுடைய பித்ருக்கள் அவர்கள் யமலோகத்திலே இருந்தால் அங்கிருந்து முக்தி பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இந்த நாளிலே முருகன் வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். செவ்வாய்க்கிழமை உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது. இப்போது அமைப்பு இருக்கக்கூடிய, அதாவது சிம்ம ராசியிலே இணைந்திருக்கக்கூடிய கேது செவ்வாயின் காரணமாக விஸ்போட்டக் யோக் என்று சொல்லக்கூடிய, அதாவது வெடிக்கக்கூடிய, வெடித்து சிதறக்கூடிய ஒரு யோகம். அது போன்ற விபத்துகளோ அல்லது வாகன விபத்துக்களோ இல்லாமல் தடுப்பதற்கான வழிகளை உங்களுக்கு பாதுகாப்பையும் தரும்.
அடுத்தது புதன்கிழமை ஆனி பதினொன்று ஜூன் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு ஒன்று பி எம் வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. இந்த நாளில் மிருகசீரிட நட்சத்திரம் பத்து நாற்பது ஏ எம் வரை, அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். சித்த யோகம் நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது. இந்த நாளிலே பித்ரு வழிபாடு ஏற்றத்தை தரும். பிண்ட பித்ரு யஜ்யம் செய்வதற்கான நாள். போதாயன இஷ்டி, போதாயன முறைப்படி வழிபாடுகளை செய்பவர்களுக்கு நேற்று முன்தினம், அதாவது செவ்வாய்க்கிழமையாக அமாவாசையாக கடைபிடித்தவர்களுக்கு இது போதாயன இஷ்டி, போதாயன அமாவாசை என்று நேற்று சொல்லியிருந்தேன். இஷ்டி என்பது அவர்கள் இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு செய்வது, தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய நாளாக அமையும். அடுத்தது வியாழக்கிழமை ஆனி பன்னிரண்டு ஜூன் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மணி இருபத்தி நாலு பி எம் வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் எட்டு நாற்பத்தி ஆறு ஏ எம் வரை திருவாதிரை, அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். மரண யோகம் எட்டு நாற்பத்தி ஆறு ஏ எம் வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம். இந்த நாளிலே வியாழக்கிழமை அன்று அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் மதியம் மூன்று முப்பதுக்கு பின்பு செய்யலாம். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, தீபமேற்றி வழிபாடு இவையெல்லாம் செய்ய ஏற்ற நாள். ஆஷாட சுத்தம், தெலுங்கு மாத பிறப்பு. சந்திர தரிசனம் மாலை வேளையிலே மேற்கு திசையிலே சந்திரனை நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த அமைப்பு ஒரு ஆறரை மணிக்கு மேல் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது சந்திர தரிசனத்தினுடைய சரியான நேரத்தையும் நான் பதிவுகளிலே தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த நாள் வாராகி நவராத்திரி பூஜை துவங்கக்கூடிய நாள். இன்று முதல் ஒன்பது நாட்களுக்கு வாராகிக்கு விதவிதமான அபிஷேகங்கள், ஆராதனைகள், அலங்காரங்கள் எல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் செய்து வழிபாடு செய்வது வெற்றிக்கான அமைப்பு. நிச்சயம் நீங்கள் பங்கு கொள்ள முடிந்தால் பங்கு கொள்ளுங்கள். காரணம் என்னவென்றால், எதுவும் நான் சொல்கின்றேன், சிம்ம ராசியிலே நிகழக்கூடிய அந்த செவ்வாய் கேது இணைவு அந்த அளவிற்கு பெரும்பாலும் சரியில்லை. அதனால் அந்த தோஷங்களிலிருந்து வெளிவருவதற்கு இந்த அம்பாள் வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடுகளிலே கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆனி மாதம் பதிமூன்றாம் நாள் ஜூன் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று பத்தொன்பது ஏ எம் வரை திதியை, அதன் பின்னர் திருதியை. புனர்பூசம் நட்சத்திரம் ஏழு இருபத்தி ஒன்று ஏ எம் வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். இந்த நாள் ஏழு இருபத்தி ஒன்று காலை வரை சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். பூரி ஜெகநாதர் கோவிலில் இந்த நாளிலே ரத யாத்திரை. அமிர்த லக்ஷ்மி விரதம் மற்றும் பூஜை. பசும்பால் வைத்து அம்மனுக்கு அம்பாளுக்கு நிவேதனம் செய்து அருந்துவது நல்லது. அதனோடு கூட மூலிகை பொருட்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பாலிலே கலந்து ஐந்து பொருட்கள், அதாவது ஜாதிக்காய், ஏலக்காய், ஜாபத்திரி, பச்சை கற்பூரம், லவங்கம் இவற்றையெல்லாம் பசும்பாலிலே கலந்து நிவேதனமாக வைத்து அதன் பின்பு நீங்கள் அருந்துவது அடுத்தவர்களுக்கும் கொடுப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். மன வருத்தமெல்லாம் நீங்கி குடும்பத்திலே மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பை இது தரும். அடுத்தது சனிக்கிழமை ஆனி பதினான்கு ஜூன் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது ஐம்பத்தி நாலு ஏஎம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. பூசம் நட்சத்திரம் ஆறு முப்பத்தி ஐந்து ஏஎம் வரை பூசம் நட்சத்திரம், அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் ஆறு முப்பத்தி ஐந்து காலைக்குள் செய்ய வேண்டும். அதாவது ஆறு முப்பத்தி ஐந்துக்குள் செய்ய வேண்டும் நல்ல காரியங்களை. விநாயகர் வழிபாட்டிற்கு இது ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆனி பதினைந்து ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது பதினான்கு ஏஎம் வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. ஆயில்யம் நட்சத்திரம் ஆறு முப்பத்தி நாலு ஏஎம் வரை, அதன் பிறகு மகம் நட்சத்திரம். சதுர்த்தி விநாயகர் வழிபாடு ஆறு முப்பத்தி நாலு ஏஎம் வரை சித்த யோகம், பின்னர் நாள் முழுவதும் மரண யோகம். ஆகையினால் நாள் பொழுது அவசிய நல்ல காரியங்களை எல்லாம் இந்த நாளிலே செய்யாமல் இருப்பது தான் சிறப்பு. ஏனென்றால் அதை அடுத்த நாட்களிலே சிறப்பு நாட்களிலே செய்து கொள்ளலாம். இந்த நாள் பஞ்சமி, தெய்வ காரியங்களுக்கு மிக முக்கியம். அம்மன் வழிபாடு, கந்த பஞ்சமி. இந்த ஸ்கந்த பஞ்சமி என்பது முருகனுக்கு ஏற்ற அமைப்புகளை எல்லாம் உங்களுக்கு இந்த வழிபாடு என்பதே மிக சிறப்புகளை எல்லாம் தரும். மங்கள கௌரி விரதம். இந்த மங்கள கௌரி விரதம் என்பது ஒரு நான்கு நாட்கள் அமைகிறது. இதற்கு முன்பு அந்த பதிவுகளிலே நான் சொல்ல தவறிவிட்டேன். ஏனென்றால் நான் பதிவு தராமல் இருந்தேன், கணித்து வைத்திருந்தேன், எழுதி வைத்திருந்தேன் தொகுத்து. ஆனால் அதை சொல்ல தவறிய காரணத்தினால் இந்த பஞ்சமியையாவது நீங்கள் தொடர்ந்து, அதாவது கௌரி விரதங்களை நீங்கள் கொண்டாடலாம். ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாவது மங்கள கௌரி விரதம். நான்காவது மங்கள கௌரி விரதம் என்பது ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அமையும். மங்கள கௌரி விரதம் என்றால் என்ன? மஞ்சள், மஞ்சளை அம்மனாக பிடித்து வைத்து வழிபடலாம். இல்லை என்றால் உங்கள் இல்லத்திலே அம்மன் ஆன விக்கிரகங்கள் இருந்தால் அதை வைத்து அந்த அலங்காரம் செய்து நீங்கள் அதை சங்கல்பம் அந்த நாளிலே எழுந்து அதிகாலையிலே எழுந்து குளித்து சங்கல்பம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நெய் விளக்கு ஏற்றி தேவியினுடைய அம்மனுடைய சிலை இருக்கிறது என்றால் அதை வைத்து வழிபாடு செய்யலாம். சோடசோபாச்சார முறை, அதாவது பதினாறு படி சடங்கு என்று சொல்வார்கள். அந்த பதினாறு படி சடங்கு தெரிந்தால் பின்பற்றலாம். அல்லது பார்வதி தேவிக்கு கிராம்பு, வெற்றிலை, ஏலக்காய், பழங்கள், லட்டு, அது மட்டுமல்லாமல் மங்கள பொருட்கள் மற்றும் பதினாறு வளையல் இவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்வதற்கு, பதினாறு வகையான பொருட்களை வைத்து வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் மிக ஏற்றது. இந்த மங்கள கௌரி விரதம் என்பது நிச்சயமாக அற்புதங்களை செய்யும். திருமணமான பெண்களுக்கு வாழ்க்கையிலே அந்த கணவன் மனைவியுடைய வாழ்க்கையிலே இனிமையை, இல்லற இனிமையை தரும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய இது நல்ல ஒரு வரம் என்பது அமையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும்.
ஆகையினாலே இது போன்ற அமைப்புகளை எல்லாம், இது போன்ற முக்கிய நாட்களை எல்லாம் பயன்படுத்திக் கொள்வது என்பது இன்றியமையாது, தவறவிடக்கூடாது. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது கிரகநிலைகளுடைய அனுகூலங்களையும் நாள் மற்றும் திதி நட்சத்திரங்களுடைய சிறப்புகளையும் உங்களுக்காய் நான் பதிவுகளாக தந்து கொண்டிருக்கின்றேன். பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.